விஜய்க்கு ஒண்ணுமே தெரியாதுப்பா அப்படின்னு பிரபலமான பத்திரிகையாளர் சொல்லியிருக்க இந்த ஒரு விஷயம் ரசிகர்களுக்கு மத்தியில பயங்கரமான கோவத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதை பத்தி இந்த video ல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். இளைய தளபதி அப்படின்னு சொன்னாலே cinema வுல இன்னைக்கு பீக்ல இருக்க vijay நமக்கு நல்லாவே தெரியும். கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு. இப்ப கோட் படத்துலயும் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த படத்தை வெங்கட் பிரபு இயக்கிட்டு இருக்காரு. இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச அப்டேட் தான். இப்படி இருக்கவர் vijay cinema வுல உருவாகிறதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச அவரோட தந்தையான எஸ் ஏ சந்திரசேகர் தான். இன்னைக்கு இவ்வளவு தூரம் பயணிச்சுட்டு இருக்காருன்னா அவரை மெழுகு போல அவர் தான் கொண்டு வந்தாரு. அது மட்டும் இல்லாம விஜய்க்கு இருந்த ரசிகர்கள் எல்லாருமே vijay மக்கள் இயக்கமா மாறி ஒரு பக்கம் உதவிகளையும் நிறைய செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. vijay எப்போதைக்கு வந்து அரசியல்ல வருவாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேள்விகள் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா எதுக்குமே பதில் சொல்லாம அமைதியா இருந்துட்டு வந்துட்டு இருந்த vijay அதே சமயம் என்ன பண்ணாங்கன்னா மக்கள் இயக்கம் சார்பா தொடர்ந்து நிறைய ஆலோசனை கூட்டங்களும் அப்பப்ப நடத்திட்டு வந்துட்டு இருந்தாரு. இதன் காரணமா vijay அரசியலுக்கு வரது உறுதியானுச்சு. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல்ல அவர் போட்டியிடுவாரு அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா எல்லாத்துக்குமே டாட் ஆனுச்சு. அனைவரும் எதிர்பார்த்தபடி vijay அரசியல் கட்சியை தொடங்கினாரு. கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம்னு ஒரு பேரும் வச்சாரு. அது மட்டும் இல்லாம அரசியல் கட்சியை தேர்தல் ஆணையத்துல பதிவு செய்யறதுக்கு எல்லாத்தையுமே ப்ராப்பரா பண்ணாரு. ஆனா இந்த ஆண்டு நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தல்ல மட்டும் அவர் கலந்துக்கல. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கும் தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல்ல நான் போட்டியிடுவேன் அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தாரு. இப்படியே அரசியலையும் என்ட்ரி கொடுத்தாரு. இப்படி இருக்க நிலையில இதோட நான் படம் நடிக்க மாட்டேன், இந்த ஒரு படம் தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுவே ரசிகர்கள் மத்தியில பயங்கரமான சோகத்தை ஏற்படுத்துனுச்சு. அது மட்டும் இல்லாம அந்த படத்தை ஹெச் வினோத் அவர்கள் தான் எடுக்க போறதா சில செய்திகளும் இப்ப கசிஞ்சிட்டு இருக்கு. இப்படி இருக்க நிலையில திடீர்னு பார்த்தா பிரபலமான பத்திரிகையாளர் ஒருத்தர் விஜய்க்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு ஒரு பேட்டியில சொல்லியிருந்திருக்காரு. அவர் வேற யாரும் இல்ல, தமிழா தமிழா பாண்டியன் தான். சமீபத்துல தனியார் யூடியூப் சேனல் ஒண்ணுத்துக்கு பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்காரு. விஜய்க்கு தமிழும் தெரியாது, தேசியம்னா என்னன்னே தெரியாது, எதுவுமே தெரியாத அவருக்கு எப்படி அரசியல் மட்டும் தெரியும்? அவருக்கு தெரிஞ்ச ஒண்ணு திரிஷாவும் கீர்த்தி சுரேஷும் தான். கொள்கை ரீதியா அவருக்கு அம்பேத்கரா, பெரியார், காமராஜர் இவங்களை பத்தி எல்லாம் ஒண்ணுமே தெரியாது. அவரை போலதான் அவரோட ரசிகர்களும் இன்னைக்கும் இருந்துட்டு இருக்காங்க. இன்னும் அவரு அரசியல் அமைக்க ஆரம்பிக்கல. அப்படி செஞ்சாரு அப்படின்னா அவர் பின்னாடி யாருமே வரமாட்டாங்க. இதெல்லாம் கேள்விப்பட்ட விஜயோட ரசிகர்கள் பயங்கரமான கோபம் அடைஞ்சாங்க. எப்படி நீங்க vijay பத்தி இப்படி சொல்லலாம் அப்படின்ட்டு. ஒருவேளை vijay அரசியலுக்கு வர்றது சிலருக்கு பிடிக்காத காரணத்தினாலதான் அவர் மேல இப்பெல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரியும் நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சொல்றாங்க vijay பத்தி எதுவுமே தெரியாம வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரியும் அவங்க எல்லாரும் கூச்சல் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா தமிழ்நாடு அரசியல் களத்துல vijay வந்து பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவாரு அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு வராங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? vijay இவ்வளோ நாளா நம்ம ஒரு நடிகரா பார்த்துட்டு இருந்தோம், இப்ப அரசியல்ல இறங்கிட்டாரு, திடீர்னு பார்த்தா பிரபலமான பத்திரிகையாளர் அவருக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்றாங்க. சோ இந்த சூழ்நிலையில உங்க மைண்ட்ல என்ன ஓடிக்கிட்டு இருக்கோ அதை மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்டை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.